அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விஷ்ணுவனுடைய அவதாரம் பத்து அவதாரங்கள் அப்படிங்கிறத நாம கேள்விப்பட்டிருப்போம் அதே போல சிவபெருமானுக்கும் அவதாரங்கள் இருக்கு அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாத ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லலாம் அதாவது பலரும் அறிந்திராத சிவபெருமானுடைய பத்தொன்பது அவதாரங்கள் சொல்றாங்க அவதாரம் என்றாலே கடவுள் வேண்டுமென்றே பூமியில மனிதனாக அவதரிப்பது மனிதர்களை காப்பாற்ற தீமையை அழிக்க அவதாரம் எடுப்பதன் முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்லலாங்க சிவபெருமானை பற்றி பார்க்கும்போது வெகு சிலருக்கு தான் அவருடைய பத்தொன்பது அவதாரங்களை பற்றி தெரியும் சிவபெருமானுடைய ஒவ்வொரு அவதாரமும் ரொம்பவே சிறப்பு மிக ரொம்பவே முக்கியத்துவம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம் அது இந்த அவதாரங்கள்லாம் எதற்காக சிவபெருமான் பூமியில் எடுத்தாரு இந்த பத்தொன்பது அவதாரங்களுக்கும் குறிப்பிட்ட காரணங்கள் என்ன அதோட உச்சபட்ச நோக்கம் மனித இனத்தினுடைய நல்லது சிவபெருமானுடைய அவதாரங்களை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் இந்த வீடியோல ரொம்பவே சுவாரஸ்யமான நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு சொல்லப்போனால் நிறைய பேருக்கு தெரியாத தகவல்கள் இந்த வீடியோல சொல்லப்பட்டிருக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க அதே போல உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சுவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய நல்ல சுவாரஸ்யமான தகவல்கள் கிடைக்கும் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்ல ஜோதிட பலன்கள் சொல்லப்படுகிறது அப்படின்னு நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொல்லியே நாம் கேள்விப்படுறோங்க அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு சொல்லப்படுகிறது எப்படிப்பட்ட கஷ்டமாக இருக்கிறவங்களோ இங்கு ஜோதிடம் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய நிலைமை மாறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க நமக்கு சாதாரணமாக என்ன பிரச்சனை இருக்கும் கடன் பிரச்சனை எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் சரி நாம இந்த ஜோதிட நிலையத்தில் போய் பார்த்துட்டு பலன்களை நாம் அதற்கு தகுந்தார் போல கேட்டோம் அப்படின்னா அதற்கு பிறகு நமக்கு மிகவும் நல்ல பலன் இருக்குது கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறத நாம் கேள்விப்படுறோம் அந்த வகையில் உங்களுக்கும் நிறைய கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள் சிவபெருமானுடைய அவதாரங்களில் முதலாவதா என்ன சொல்லப்படுது அப்படின்னா தாதிச்சி துறவியினுடைய வீட்டில் பிப்லாட்டாக பிறந்தார் சிவபெருமான் அப்படின்னு சொல்றாங்க பிப்லாட் அப்படிங்கிறதே ரொம்பவே வித்தியாசமான ஒரு பெயராக இருக்கு ஆனால் பிப்லாட் பிறப்பதற்கு முன்னதாகவே அந்த துறவி அவருடைய வீட்டை விட்டு போயிட்டாராம் சனி திசையில் இருக்கக்கூடிய நிலையில் சரியில்லாததால தன்னுடைய தந்தை வீட்டை விட்டு வெளியேறினார் என்பதை பிப்லாட் வளரும் போது தெரிந்து கொண்டாராம் அதனால் சனியை பிப்லாட் சபித்து தன்னுடைய விண்ணக இருப்பிடத்திற்கு இருந்து சனி கிரகத்தை விழ செய்தாராம் பிறகு பதினாறு வயது ஆவதற்கு முன்பதாகவே யாரையும் தொந்தரவு செய்யக்கூடாது என்ற நிபந்தனையோடு சனியை மன்னித்தாராம் அதனால பிப்ளாட் வடிவிலான சிவபெருமானை தரிசித்தோம் அப்படின்னா நம்மை பிடித்த சனி தோஷம் கூட நீங்கி போகும் அப்படின்னு நம்பப்படுது அதே போல அடுத்ததாக நந்தி அவதாரம் நந்தி என்ற பெரிய காலை தான் சிவபெருமானுடைய ஏற்றம் அப்படின்னு சொல்றாங்க சிவபெருமான நந்தி வடிவுல இந்தியாவில் பல இடங்கள்ல தரிசித்து வர முடியும் மேலும் மந்தகளினுடைய பாதுகாவலனாக சிவபெருமானின் நந்தி அவதாரம் பார்க்கப்படுது நான்கு கைகளை கொண்ட காளையாக அவர் தீட்டப்படுகிறார் அப்படின்னு சொல்லலாம் மேலும் கோடரி மற்றும் மானை இரண்டு கைகளில் கொண்டிருக்கக்கூடிய மற்ற இரண்டா இரண்டு கைகள் ஒன்றாக சேர்ந்திருக்கும்படியும் இந்த நந்தி அவதாரத்தில் சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார் என்று சொல்லலாம் அடுத்ததாக வீரபத்திர அவதாரம் சதி தேவி தன்னை பலியாக்கி கொண்டதால சிவபெருமான் கடும் கோபத்துக்கு ஆளானாராம் தன்னுடைய தலையில இருந்து சிறிது முடியை எடுத்து அதை தரையில போட்டாராம் அதிலிருந்து பிறந்தவர்கள் தான் வீரபத்திரர் மற்றும் ருத்ரகாளி என்று சொல்றாங்க சிவபெருமானுடைய கடுமையான அவதாரம் இதுதான் மூன்று கடுஞ்சின கண்களோடு எலும்பு கூடு மாலை அணிந்து பயங்கரமான ஆயுதங்களை கொண்டிருக்க கூடிய கருமையான கடவுளாக இவர் சித்தரிக்கப்படுறாரு சிவபெருமானுடைய இந்த அவதாரம் யாகத்தில் வெட்டுந்த தலையை கொண்டிருக்கும் அப்படின்னே சொல்லலாம் இதே போல பைரவ அவதாரம் பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் சிறந்தவங்க என்ற சண்டை வந்தது நமக்கு தெரியும் சிவபெருமான் இந்த அவதாரத்தை அதற்காகத்தான் எடுத்தாரு அதாவது தன்னுடைய உயர்வான நிலையை பிரம்ம மண் மறந்த போது சிவபெருமான் பைரவ வடிவத்தை எடுத்து பிரம்மனுடைய ஐந்தாவது தலையை துண்டித்தாரா மேலும் துண்டித்த பிரம்மனுடைய தலை ஒரு பிராமணரை குற்ற உணர்வு சிவபெருமானுக்கு ஏற்பட்டிருக்கு பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு பிக்சாடனாவாக பிரம்மனுடைய மண்டை ஓட்டை சுமந்து அவரவர் சுற்றி திரிய வேண்டி இருந்தது இந்த வடிவத்தில் அனைத்து சக்தி பீடத்தையும் சிவபெருமான் காத்து வந்தார் என்றும் நம்பப்படுது அடுத்ததாக அஸ்வதாமா அதாவது பார்க்கடலை கடைந்த போது சிவபெருமான் கொடிய நஞ்சை உட்கொண்ட நேரத்தில் அந்த நஞ்சு அவர் தொண்டையில் எரிய தொடங்கியது சிவபெருமானுடைய உள்ளிருந்த விஷ்புருஷ் வெளிவந்ததா அதற்கு கடவுள் ஒரு வரத்தையும் கொடுத்தாராம் அதன்படி பூமியில் துரோணருடைய மகனாக பிறந்து எதிர்த்து நின்ற அனைத்து சத்திரியர்களையும் கொள்வான் விஷ்புருஷ் அதனால அவன் அஸ்வதாமாவாக பிறந்து பிறந்தான் விஷ்புருஷ் அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்ததாக ஷரபா அவதாரம் ஷரபா வடிவத்திலான சிவபெருமானின் பாதி பறவையாகவும் பாதி சிங்கமாகவும் இந்த சிவபெருமான் இருப்பார் சிவ புராணத்தின்படி விஷ்ணுவினுடைய பாதி சிங்க அவதாரமான நரசிம்மரை அடக்க இந்த ஷரபா வடிவத்தை எடுத்தார் சிவபெருமான் என்று சொல்லப்படுது அடுத்ததாக கிரகபதி அவதாரம் அதாவது விஸ்வா விஸ்வானார் என்ற பிராமணருடைய வீட்டில் அவருடைய மகனாக பிறந்தார் சிவபெருமான் அவருக்கு கிரகபதி என்ற பெயர் விஷ்வானார் அதாவது கிரகபதிக்கு ஒன்பது வயதான போது அவர் இறக்க போகிறார் என்று அவருடைய பெற்றோரிடம் தெரிவித்தார் நாரதர் இதனால மரணத்தை ஜெயித்திட காசிக்கு சென்றாராம் கிரகபதி அங்கே சிவபெருமானுடைய ஆசி பெற்றதால மரணத்தை ஜெயித்தார் என்றும் சொல்லுவாங்க அடுத்ததாக துர்வாசா அண்ட சராசரத்துல ஒழுக்கத்தை கடைபிடிக்க இந்த வடிவத்தை எடுத்தார் சிவபெருமான் என்று சொல்லுவாங்க துர்வாசா என்பவர் முன்கோபத்திற்கு பெயர் போன மிக பெரிய ஒரு துறவி அடுத்ததாக அனுமன் குரங்கு கடவுளான அனுமனும் அனுமனும் கூட சிவபெருமானுடைய ஒரு அவதாரம் என்றுதான் தான் சொல்லணும் ராமர் வடிவில் இருந்த விஷ்ணுவிற்கு சேவை புரிந்திடவே சிவபெருமான் இந்த அவதாரத்தை எடுத்தார் என்று சொல்லுவாங்க போல ரிஷப அவதாரம் பார்க்கடல் கடைதலுக்கு பிறகு கீழோலோ கீழ்லோகத்திற்கு சென்றார் விஷ்ணு பகவான் அங்கே ஒரு அழகிய பெண்ணின் பெண்ணை பார்த்து மயங்கி போனாராம் அங்கே தங்கி போது விஷ்ணு பகவானுக்கு பல மகன்கள் பிறந்தாங்களாம் ஆனா அவருடைய அனைத்து குழந்தைகளும் அசுரத்தனத்தோடு கொடியவர்களாக இருந்திருக்காங்க அனைத்து கடவுள்களையும் மனிதர்களையும் ஒரே மாதிரியான தொல்லைகளை அளித்து வந்தாராம் அப்போது சிவபெருமான் காளை அல்லது ரிஷப வடிவத்தை எடுத்து விஷ்ணு பகவானுடைய அனைத்து கொடிய மகன்களையும் கொன்றாராம் காளையுடன் சண்டையிட்ட விஷ்ணு பகவான் சண்டையிட வந்தபோது அது சிவபெருமானுடைய அவதாரம் என்பதை அவர் உணர் அதற்கு அந்த இடத்திற்கு சென்று விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க அதே போல் அடுத்ததாக யாதிநாத் அவதாரம் ஒரு முறை என்று பழங்குடிய மக்கள் இருந்தாங்களா அதில் ஒருவர் வாழ்ந்து வந்திருக்காரு அவரும் அவருடைய மனைவியும் தீவிர சிவபக்தர்களாக இருந்திருக்காங்க ஒரு முறை யாதிநாத் வடிவில் சிவபெருமான் அவர்களை சந்தித்தாதான் ரெண்டு பேருமே ரெண்டு பேர் மட்டுமே இருக்கக்கூடிய சின்ன குடிசையில் அவர்கள் இருந்ததால் விருந்தாளியை உள்ளே தங்க வைத்து தான் வெளியே படுக்க தீர்மானித்திருக்காங்க யாகூக் அதனால் துர்வாஸ் அதனால் துரதிருஷ்டவசமாக அன்று இரவு ஒரு வன விலங்கால கொல்லப்பட்ட ஆகு மறுநாள் காலை ஆகுக் இறந்திருப்பதை கண்டு அவருடைய மனைவியும் சாக நினைத்ததால் அப்போது தன்னுடைய உண்மையான ரூபத்தை வெளிக்கோ வெளிக்காட்டிய சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு வரம் கொடுத்தாராம் அதாவது அதன்படி அவ மனைவி மனைவிக்கு கணவனும் நலன் மற்றும் தமையந்தியாக மீண்டும் பிறப்பாங்க அப்படின்னு கணவன் மனைவிக்கு ஒரு வரம் கொடுக்கிறாரு அவர்களை சிவபெருமானே சேர்த்து வைக்கிறாரு அடுத்ததாக கிருஷ்ண தர்ஷன் அவதாரம் அதாவது ஒருவர் வாழ்க்கையில யாகம் மற்றும் சடங்குகளினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தவே சிவபெருமான் இந்த அவதாரத்தை எடுத்தார் என்றும் சொல்றாங்க அடுத்ததாக பிஷுவரியா அவதாரம் அதாவது அனைத்து விதமான ஆபத்துகளில் இருந்தும் மனித இனத்தை காக்கவே சிவபெருமான் இந்த அவதாரத்தை எடுத்தார் அப்படின்னு சொல்றாங்க அடுத்ததாக சுரேஷ்வர் அவதாரம் தன்னுடைய பக்தர்களை சோதிக்க இந்திரன் வடிவை ஒரு முறை எடுத்தாராம் சிவபெருமான் அதனால் அதனால தான் அவரை சுரேஷ்வர் என்று அழைக்கிறாங்க அடுத்ததாக கீரத் அவதாரம் அர்ஜுனன் தவத்தில் இருந்தபோது கீரத் அல்லது வேட்டைக்காரன் வடிவை எடுத்தாராம் சிவபெருமான் அர்ஜுனனை கொல்ல மூக்கா என்ற அரக்கனை அனுப்பி வைத்தார் துரியோதனன் கட்டுப்பாடின்றி போன தன்னை மாற்றிக்கொண்டான் ஆழ்ந்த இருந்த அர்ஜுனனுடைய கவனம் ஒரு பெரிய சத்தத்தால அவனுடைய கண்ணை திறந்து பார்த்தாரு அந்த காட்டுப்பன்றியை அர்ஜுனனும் கீர்த்தும் தங்களுடைய அன்புகளால் இருந்தாங்க பிறகு யார் அந்த பன்றியை முதல்ல வீழ்த்தியது என்ற சண்டை கீர்த்திக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்ததான் கீரத் வடிவில் இருந்து சிவபெருமானை சண்டைக்கு வர சொல்லி சவால் விடுத்திருக்காங்க மேலும் அர்ஜுனன் வீரத்தை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு தன்னுடைய பாசம்பத ஆயுதத்தை பரிசாக கொடுத்தாராம் அடுத்ததாக சுண்டன் தர்க அவதாரம் அதாவது திருமணத்தின் போது பார்வதி தேவியினுடைய தந்தை ஹிமாலயாவிடம் பார்வதியின் கரத்தை பிடிக்க அவர் இந்த அவதாரத்தை எடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது அடுத்ததாக பிரம்மச்சாரி அவதாரம் சிவபெருமானை கணவனாக அடைய சிவனை பிரார்த்தித்த பிரார்த்தித்த செய்த பார்வதி தேவியை சோதித்த இந்த அவதாரத்தை எடுத்தார் அவர் சோதிக்கிறதுக்காக இந்த அவதாரத்தை எடுத்தாரா அடுத்ததாக யக்ஷேவர் அவதாரம் கடவுள்கள் மனதில் குடிக்கொண்டிருந்த போலியான அகங்காரத்தை ஒழிக்கவே இந்த அவதார இருமாப்ப அழிக்கவே இந்த அவதாரத்தை எடுத்தார் சிவபெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க இப்படி சிவபெருமானுடைய பத்தொன்பது அவதாரங்களும் அமைதுங்க உங்களுக்கு சிவன் பிடிக்கும் அப்படின்னா வீடியோ கூட லைக் பண்ணிட்டு கீழே பாக்ஸ்ல ஓம் நமச்சுவாய என்ற மந்திர